ஸோ டீச்சர்ஸ் thank பண்ணுற ஒரு நேரம். இவ்வளோ நேரம் உண்மையிலே பிள்ளைங்க அவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் நன்றி சொல்லுங்கள் டீச்சர்ஸ். ஸோ பேசுங்க பேசுங்க.
Thank you, thank you students, thank you so much.
அவ்வளோதான் சொல்லுவீங்களா? சூப்பர் டீச்சர், நீங்கள்
ரொம்ப இது வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் நடத்தினாலும் ரொம்ப நினச்சதை விடையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கடவுளுக்கு நன்றி.
குழந்தைங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அந்த காலத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லிக்கிட்டாங்க. அது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ டீச்சர் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
So it's very nice.
Super super.
எல்லாருக்கும் நன்றி.
Very very happy. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இங்கே இன்னைக்கு எல்லாரையும் பார்த்தது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அஹ் ரொம்ப உங்களெல்லாம் நீங்க ஒரு நல்ல நிலையில முன்னேறி இருக்க பார்க்கும்போது கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்.
Thank you teacher. Teacher நீங்கள் சொல்லுங்கள் டீச்சர், நீங்கள் ரிட்டையர்ட் டீச்சர்ஸ்லாம் வரீங்கன்னு ரொம்ப ஆர்வமாக பிள்ளைங்க ஓடி ஓடி வந்தாங்க. ஸோ உங்களோட உணர்வுகள் இப்போ எப்படி இருக்குது டீச்சர்? மாணவர்கள் என்ன சொல்ல வரீங்க? நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை அடைஞ்சிருக்கலாம், சில பேர் கஷ்டத்தோடையும் வந்திருக்கலாம். இப்போ கூட நிறைய பிள்ளைங்க என்கிட்ட பேசினாங்க, சில இதெல்லாம் ரொம்ப கடினமான பாதைகளையும் பேசினாங்க. ஸோ உங்கள் முன்னாள் மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க டீச்சர்?
இப்போ எங்ககிட்ட படித்த பிள்ளைங்க வந்து எங்ககிட்ட பேசினாங்க. அவங்க பேசுனதுலேருந்து அவங்க எப்படி இப்போ வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் அடித்தளம் போட்டு அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்ததுனால தான் அவங்க வாழ்க்கையை இவ்வளோ நல்ல செம்மையாக நடத்திக்கிட்டு போகிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்புறம் ஒரே ஒரு இது என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, இப்போ நாங்கள் டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர்ட் ஆன டீச்சர்ஸ் வந்துருந்தோம். இப்போ எங்கள் டீச்சர்ஸ் வந்து இப்போ ஒரு பிரேமா டீச்சர் வந்திருக்காங்க. அந்த பிரேமா டீச்சரை உட்கார வச்சு அவங்ககிட்ட படித்தவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பாக நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ. இப்போ என்கிட்ட படித்தவங்கெல்லாம் அப்படியே கூப்பிட்டு எங்கள் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எங்ககிட்ட படித்தவங்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ அப்படி போட்டிருந்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும் நம்ம டீச்சர் அப்படின்னு பார்த்துட்டு.
நிச்சயமாக டீச்சர், நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம் டீச்சர். இது ஃபஸ்ட் டைம் பண்ணதுனால எங்களுக்கும் ஒரே கன்ஃபியூஷன், சத்தம் ஒரு பக்கம்.
அது அது ஒரு ரிக்வெஸ்ட்டு. ஆனால் இந்த நாளை ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
Thank you teacher. உண்மையிலே இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்லேயும் ரிட்டையர் எடுக்காமல் எங்கள் பசங்க கூப்பிட்ருக்காங்கன்ற ஒரு அழைப்பை ஏற்று உண்மையிலே எவ்வளோ மெனக்கெட்டு வந்திருப்பீங்கன்னு தெரியுது. உண்மையிலே ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம் டீச்சர்.
பிள்ளைங்களாம் ஹாப்பியாக வந்துட்டு போனாங்க.
நம்ம
அதை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொரு பத்து வருஷம் உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும் டீச்சர், நான் அதை நான் நினைக்கிறேன் நிச்சயமா. அதை விட நம்ம டான் பிரேமா மிஸ் எல்லாரும் வச்சு செய்கிறாங்க உங்களுக்கு, ஏன்னு எனக்கு புரியல. ஆ உண்மையிலே டீச்சர் நீங்கள் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க? அடியெல்லாம் வாங்கினாங்க ஸ்டேஜ் மேலே
நான் ஆக்சுவலாக நான் வர்றதாவே இல்லைம்மா, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். நேற்று திரும்பவும் சிஸ்டர் ஃபோன் பண்ணி, டீச்சர் உங்களை ரொம்ப பேர் கேட்குறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு மேலே பிள்ளைகளை நான் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
டீச்சர்.
அது அது
நாற்பத்தஞ்சு வருஷம்லாம் கழிச்சு வந்தவங்கலாம் செம்ம ஹாப்பி டீச்சர் உண்மையிலே.
இருக்காங்க, அதான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ரிட்டையர் ஆகியே இருபது வருஷம் ஆகுது. இருபது வருஷத்துல இந்த பிள்ளைங்க மறக்காம நம்மளை வச்சு கவனிச்சு இருக்கிறாங்களேன்னு சொல்லு. அதுவும் இல்லாம பிள்ளைங்க பாருங்க, அதுவும் பிள்ளைங்க பாருங்க, உடனே டீச்சர்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஓடி போய் அந்த ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு அன்பு, இந்த பிள்ளைங்க அன்பு இருக்கிறதுனால தான் வந்திருக்கிறாங்க பிள்ளைங்க எல்லாரும், இல்லாக்காட்டி வந்தே இருக்க மாட்டாங்க.
ஆமாம், நிச்சயமா டீச்சர்.
அத்தனை பேரும் ஒரு மரியாதை பார்த்த உடனே டீச்சருங்களை வணங்கி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். இன்னும் அந்த பிள்ளைங்க கிட்ட அந்த மனசுக்குள்ள மரியாதையை வச்சிருக்கிறாங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால இது வந்து இந்த உறவுகள் நிறைய தொடரணும். வருஷா வருஷம் இந்த மாதிரி கூப்பிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு புத்து ஆமா கொடுக்கணும்.
ஒரு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இருக்காங்க, உண்மை புத்துணர்ச்சி.
அவங்க பழைய மலரும் நினைவுகளோடு இருக்கிறாங்க, அது நல்லது. வரணும்.
Thank you teachers. Teachers நிறைய பேர் அழுதாங்க டீச்சர், பதிவு பண்ணாங்க. டீச்சர் என்ன நடந்துச்சு நீங்கள் சொல்லலாம் அந்த பதிவுகள்.
ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாங்க எங்களை பார்த்த உடனே. ரொம்ப பார்த்து கட்டி பிடிச்சி அழுதுருச்சுங்க. அழுதுட்டு, உங்களாலலாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம் மிஸ் இன்னைக்கு, நீங்கள் எப்படி எங்களை வந்து என்னென்னலாம் சொல்லி கொடுத்தீங்க எங்களுக்கு, அந்த நல்லதை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நாங்கள் லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த வேல்யூஸ் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுது.
Thank you teacher. Teacher Amali teacher, how do feel? பசங்கெல்லாம் உங்களை பார்த்தாங்க, ஒரே கூப்பாடு வேற. அமளி டீச்சர் சொன்னா ஒரே கத்துனாங்க எல்லாரும். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க டீச்சர்?
அப்போ பார்த்த மாதிரி இளமையாக இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கே பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
நீங்கள் ஏன் வாலண்டரி வாங்கினீங்க எனக்கே தோணுது இப்போ. ஆ டீச்சர்,
பிள்ளைங்களாம் வந்து மிஸ் உங்களால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னுச்சிங்க. நான் சொன்னேன், என்னால் இல்லைம்மா கடவுளாலன்னு சொல்லிட்டு. கடவுளுக்கு அடுத்து நீங்கள் தான் மிஸ் எங்களெல்லாம் வழி நடத்துனீங்க அப்படின்னு சொல்லும்போது மனசு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நீங்கள் சொல்லிக் கொடுத்த நல்ல ஒழுக்கம், நல்ல கல்வி, இதுதான் இன்றைக்கி எங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், நீங்கள் வாழ்கிற சமுதாயத்தில் உங்கள் பிள்ளைங்களையும் அதே மாதிரி நீங்கள் வளர்த்து ஆளாக்குங்கம்மா, நம்ம ஸ்கூல் பேரை காப்பாற்றுங்கன்னு சொல்லி.
super teacher, thank you teacher, thanks for coming. Teacher என்ன ஃபீல் பண்ணீங்க? உங்கள்கிட்ட பசங்க வந்து பார்த்தாங்களா உங்களை?
என்கிட்ட பிள்ளை படித்த பிள்ளைங்க பார்த்தாங்க, என்னோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் ரொம்ப நல்ல டீச்சர், அடிக்கவே மாட்டீங்க. இல்லைம்மா நான் கண்டிப்பாக இருப்பேன், அடிக்கிற நேரத்தில் அடிப்பேன் அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பார்த்து ரொம்ப thank you.
Thank you teacher, thank you so much teacher. Sir எப்படி ஃபீல் பண்ணீங்க டீச்சர்? உங்கள் ஃபீட்பேக் எல்லாமே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க.
சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக இருந்தீங்க. சேம் சேம் பிச்சு ரெண்டு வார்த்தை நன்றி சொல்லாமே பசங்களுக்கு. Thank you so much teacher. நீங்கள் பாவம், நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்க. எல்லாரையும் ஆக்சுவலி எல்லாரையும் ஒருத்தவங்க பார்த்துட்டே இருந்தாங்க, அது இவங்க தான். சூப்பர்,
எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. குழந்தைங்க வந்து இப்போ இருக்க எங்களுடைய ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களை ஐடென்டிஃபை பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கரெக்டாக பேர் சொல்லி, டீச்சர் உங்ககிட்ட தான் நான் ஃபிஃப்த்து படித்தேன், உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட்டு படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ அவங்கள வந்து ஒரு உயரிய நிலையில பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட்டாக நான் வந்து நினைக்கிறேன்.
thank you teacher. இப்போ தான் புரியுது ஏன் பிரேமா மிஸ் எல்லாருக்கும் புரியுது. நீங்கள் பார்த்தீங்களா, கடலை மிட்டாய் தரீங்களா டீச்சர்?
அவங்க எப்பவுமே பாதுஷா.
என்ன தரீங்க? ஆ super super.
வாங்கி வச்சு நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டேன் நானும்.
அதெல்லாம் இல்லைம்மா.